அனைவருக்கும் வணக்கம். ஜெய் ஸ்ரீராம். குரு வாழ்க, குருவே துணை. இந்த 2026ஆம் ஆண்டு துளாராசி நேயர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இந்த வருஷமே உங்க ஆண்டு தாங்க. நிச்சயமா சொல்றேன், டாப் மோஸ்ட்ல ஒரு 4 ராசி நாங்க சொல்லியிருப்போம். அதுல துலாமும் ஒண்ணு. உங்க காட்டுல மலைன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி ரொம்ப ரிலாக்ஸ்டா ஹாப்பியா இருங்க. நார்மலா நீங்க அப்படிதான், எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் அதை ஃபேஸ் பண்ணிடுவீங்க, பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு மன வலிமை உங்ககிட்ட இருக்கு. பொதுவாகவே ஜோதிடத்துல துலா ராசியா இருக்கிறவங்க கூட நீங்க சேர்ந்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு தைரியம் வரும்னு சொல்லுவோம். இயற்கையாகவே உங்களுக்கு பகவான் அந்த ஒரு பிராப்தத்தை கொடுத்திருக்கார். இந்த வருஷம் இன்னும் சூப்பராகவே இருக்க போது அடுத்த ஒரு ஸ்டெப் நீங்க மேல கண்டிப்பா போக போறீங்க. வேலையே இல்லாம இத்தனை போன வருஷம் ஃபுல்லா நான் வேலை தேடிட்டு இருந்தேன், எனக்கு எந்த வேலையும் கிடைக்கல, இல்ல எனக்கு இந்த சொசைட்டில ஒரு அங்கீகாரம் கிடைக்கல அப்படின்னு சொல்ற இளைஞர்கள் எல்லாருக்குமே இந்த 2026 கண்டிப்பா நல்லா இருக்கும். நீங்க கவனமா இருக்க வேண்டிய ஒரே விஷயம் பணம். பணம் குடுக்கல் வாங்கல கவனமா இருக்கணும். வார்த்தை சொல்ற வார்த்தையில கவனமா சொல்லுங்க. யாருக்கும் ஜாமீன் போடுறதுக்கு தயவு செஞ்சு போகாதீங்க. இந்த 3 விஷயம் நீங்க ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா மீதி எல்லாமே உங்களுக்கு சக்சஸ்ஃபுல்லா இருக்கும். இன்னொன்று நீங்க பண்ண வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, வார வாரம் வெள்ளிக்கிழமை பெருமாளை போய் சேவிச்சுட்டு வாங்க. பெருமாள் கோயிலுக்கு தவறாம வெள்ளிக்கிழமை போங்க. உங்களுடைய லைஃப் எந்த அளவுக்கு மாறுதுன்னு உங்களால உணர முடியும். மற்றபடி இந்த 2026 உங்களுக்கான ஆண்டு தான். நன்றி. ஜெய் ஸ்ரீராம்.